நம்ம உடம்பு லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் இல்லாமல் சரியான லெப்டினோடு இருக்கும் பொழுது நமக்கு உடல் எடை குறைய ஆரம்பிக்குது, பசி அடங்குது. அது ஒரு நல்ல ஹார்மோன். லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா பசியை தூண்டுற ஹார்மோன்கள் அதிகமாயிடுது. இதுவே குறைமாவு நிறை கொழுப்பு உணவு முறையான LCHF அல்லது பேலியோ டயட்டில் தொடர்ந்து நம்மளுடைய உடம்பு கொழுப்பை எரிச்சுக்கிட்டு இருந்தால் கூட ஒரு லெவலில் உடல் எடை குறையுது அப்படின்றது ஸ்டக் ஆயிடுது. இந்த இடத்துல நமக்கு கை கொடுக்குற ஒரு விஷயம்தான் Intermittent Fasting அல்லது வாரியர் விரதம். இது யார் வேணாலும் இருக்கலாம், எல்லா உணவு முறையில் இருக்கிறவங்களும் இருக்கலாம். இது என்ன மாதிரி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12:12, 16:8, 20:4 அப்படின்ற மூணு விதமான இடைவெளியில இருக்கலாம். இந்த 12:12 அப்படின்றது பார்த்தீங்கன்னா 12 மணி நேரத்தில் சாப்பிடலாம், 12 மணி நேரம் சாப்பிடாம இருக்கணும். அதன் இடைவெளியை நாம் நம்ம கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். குறிப்பாக முதல் நாள் 8 மணிக்கு நீங்கள் உங்களுடைய டின்னரை முடிக்கிறீங்கன்னா அடுத்த நாள் காலையில் 8 மணிக்கு அப்புறமா உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டை வச்சுக்கலாம். இதற்கு பெயர் 12:12. அந்த இடைவெளியில் வேற எதுவுமே சாப்பிடக்கூடாது, தண்ணீரை தவிர. அடுத்தது 16:8 அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா 16 மணி நேரம் நம்ம விரதம் இருக்கணும் அப்படின்னும் பொழுது முதல் நாள் 8 மணிக்கு டின்னர் முடிச்சிங்கன்னா அடுத்த நாள் 12 மணி வரைக்கும் நம்ம எதுவும் சாப்பிடக்கூடாது. 20:4 அப்படின்றதுல முதல் நாள் 8 மணிக்கு நீங்கள் டின்னர் முடிக்கிறீங்கன்னா அடுத்த நாள் சாயந்தரம் 4 வரைக்கும் எதுவும் சாப்பிடக்கூடாது. ஸோ இதுதான் இதனுடைய பேட்டர்ன். இப்போ இந்த சாப்பிட்ற இடைவெளியில் நம்ம எவ்வளோ வேணால் சாப்பிட்லாமா அப்படின்னா அப்படி கிடையாது. அந்த சாப்பிட்ற இடைவெளி அப்படின்னு சொல்லப்படுற அந்த கேப்பில் சரியான முறையில் சாப்பிடணும். இந்த 12:12 12 மணி நேரம் சாப்பிட்றோம் அப்படின்னா 3 வேளை உணவு எடுக்கிறாங்க அப்படின்னா முதல் வேளை உணவை வந்து ரொம்ப குறைவான கலோரியை லைட்டாக சாப்பிடணும். இரண்டாவது வேளை உணவை ஐடியலாக ஓரளவு வச்சுக்கலாம். மூன்றாவது வேளை உணவை நல்லா ஹெவியாக வச்சுக்கலாம். குறிப்பாக பேலியோ டயட்டில் அது அதிக கொழுப்பு சரியான புரதமாக இருக்கணும். இந்த 16:8 8 மணி நேரம் சாப்பிடும்போது 2 வேளை தான் சாப்பிடணும். முதல் வேளை உணவு ரொம்ப குறைவாக இருக்கணும். இரண்டாவது வேளை உணவு அதிக கொழுப்பு சரியான புரதமாக இருக்கணும். 20:4 அதே தான். முதல் வேளை உணவு ரொம்பவும் லைட்டாக இருக்கலாம், சூப் மாதிரியான ஒரு உணவுகள் சாப்பிடலாம். அடுத்த வேளை ஓருணவு மாதிரி தான் அது. அதை கிட்டத்தட்ட நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தேவையான அளவு கொழுப்பும் தேவையான அளவு புரதமும் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய உடல் எடை தொடர்ந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த ஸ்டபன் ஃபேட்டெல்லாம் தொடர்ந்து எரிய ஆரம்பிக்கும். சாதாரண உணவு முறையில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த Intermittent Fasting உதவி செய்யும். ஆனால் பேலியோ டயட்டில் இருக்கிறவங்க Intermittent Fasting இருக்கிறதுக்கும் சாதாரண உணவு முறையில் இருக்கிறவங்க Intermittent Fasting இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, பேலியோ உணவு முறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த Intermittent Fasting, அதாவது ஃபாஸ்டிங் டைமில் பசியே எடுக்காது, அதனால ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் சாதாரண உணவு முறையில் இருக்கிறவங்க இந்த மாதிரி Intermittent Fasting இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சேலஞ்சு தான். ஏன்னா அவங்க உடல் எடை குறைஞ்சா கூட அவங்க உடம்பு சர்க்கரையை தான் எரிபொருளாக உபயோகிக்குது. அப்போது சாப்பிடாம இருக்கும் பொழுது அவங்களுடைய பசியை தூண்டுற ஹார்மோன்கள் கண்ணாபின்னான பசியை தூண்ட ஆரம்பிக்கும். ஸோ அவங்கள விரதம் இருக்க அலோவ் பண்ணவே அலோவ் பண்ணாது, தொடர்ந்து சாப்பிட சொல்லிக்கிட்டே இருக்கும். ஸோ என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் Intermittent Fasting அல்லது வாரியர் டயட்லாம் இருக்கணும் அப்படின்னா குறைமாவு நிறை கொழுப்பில் இருந்தீங்கன்னா அது இன்னும் எளிதாக இருக்கும். அந்த மாதிரியான Intermittent Fastingோட பலன்களும் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம Intermittent Fastingும் இருக்கலாம். அதே நேரத்தில் குறைமாவு நிறை கொழுப்பான LCHF அல்லது பேலியோ உணவு முறையை கடைபிடிக்கலாம். இது நமக்கு ஒரு நல்ல ஆரோக்கியம் தரும்.